வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். கிழக்கில் பல சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள் நாளை ஆரம்பம். மஞ்சள் மற்றும் இஞ்சி ஆகிய பயிர் செய்கைகளுக்கு காப்பீட்டு திட்டங்கள். காசாவில் உள்ள பதினேழு அடுக்குமாடி கட்டடங்கள் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. ஐக்கிய அரபு ராச்சியம் அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் அணி பங்கேற்பதில் சந்தேகம். இனி விரிவான செய்திகள். கிழக்கு மாகாணத்தில் பல சுகாதார மேம்பாட்டு திட்டங்கள் நாளை மற்றும் நாளை மறுதினம் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிசவினால் இந்த திட்டங்கள் ஆரம்பித்து வைக்கப்பட உள்ளன. கிழக்கு மாகாண மக்களுக்கு சிறந்த மற்றும் வினைத்திறனான சுகாதார சேவைகளை வழங்கும் நோக்கில் இந்த திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதன்படி மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் முன்னூற்றி இருபத்தி நாலு மில்லியன் ரூபாய் செலவில் கட்டப்பட்ட இருதய சிகிச்சை பிரிவும், கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த மருத்துவமனையில் நூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட கட்டண விடுதி வளாகத்தின் திறப்பு விழாவும் இதன்போது இடம்பெறவுள்ளது. அத்துடன் பொத்துவில் ஆதார மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள அறுவை சிகிச்சை மற்றும் மருத்துவ பல்துறை கட்டிடத்தின் திறப்பு விழாவும் இடம்பெறவுள்ளது. மேலும் அம்பாறை மாவட்ட பொது மருத்துவமனையில் நிர்மாணிக்கப்படும் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் இருதய சம்பந்தமான மருத்துவ பிரிவின் கட்டுமான பணிகளும் அமைச்சர் பார்வையிட உள்ளார். இலங்கையில் வணிக ரீதியாகவும் ஏற்றுமதி நோக்கங்களுக்காகவும் பயிரிடப்படும் மஞ்சள் மற்றும் இஞ்சி ஆகிய பயிர் செய்கைகளுக்கு சிறப்பு காப்பீட்டு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. விவசாய அமைச்சு இந்த காப்பீட்டு திட்டங்கள் அறிமுகப்படுத்தியுள்ளன. இயற்கை பேரழிவுகள், நோய் தாக்கங்கள், பூச்சி சேதம் மற்றும் காட்டு யானைகள் தாக்கத்தினால் ஏற்படும் பாதிப்புகளுக்கு இந்த காப்பீட்டு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். அதன்படி இஞ்சிக்காக ஏக்கருக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வரையும், மஞ்சள் பயிர் செய்கைக்காக ஏக்கருக்கு அதிகபட்சமாக ஏழு லட்சம் ரூபாய் வரையும் காப்பீட்டு தொகையை பெற்றுக்கொள்ள முடியும். காட்டு யானைகளினால் அதிக ஆபத்துள்ள பொலனறுவை, கம்பாந்தோட்டை, குருநாகல், அனுராதபுரம் மற்றும் பதுளை போன்ற மாவட்டங்களின் விவசாயிகளுக்கே இந்த சலுகை காப்பீட்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக விவசாய அமைச்சு அறிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். காசா பகுதியில் கடந்த இரண்டு வருடங்களாக நடந்து வரும் யுத்தத்தில் இஸ்ரேல் மிக கடுமையான தொடர் தாக்குதலை நடத்தியுள்ளது. காசா நகரத்தின் மீது தொடர்ந்து குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காசா நகரத்தில் உள்ள பதினேழு அடுக்குமாடி கட்டடங்கள் தற்போது முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளன. மேலும் நேற்றைய தாக்குதலில் தொண்ணூத்தி ஒரு பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. இனி விளையாட்டு செய்திகள்.
இன்று நடைபெறவிருந்த ஐக்கிய அரபு ராச்சியம் அணிக்கு எதிரான போட்டியில் பாகிஸ்தான் அணி பங்கேற்பதில் சந்தேகம் உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஆசியா கிண்ண போட்டிக்கான நடுவர் பதவியிலிருந்து ஆண்டி பைக்ராப்டை நீக்க சர்வதேச கிரிக்கெட் சபை மறுத்ததை தொடர்ந்து இந்த சந்தேகம் எழுந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.